வணக்கம் நண்பர்களே. நமது நண்பர்களெல்லாம் நம்மை ஒரு இக்கட்டான கேள்விக்கு பதில் சொல்லும்படி ஆக்கிவிட்டார்கள். இதில் சில பல பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. நம்மை பொறுத்தவரையில் ஜோதிட ரீதியாக ஜோதிட சாஸ்திரப்படி என்ன சொல்லப்பட்டிருக்கிறதோ அதை சொல்வோம். அது நடந்தாலும் சரி, நடக்காவிட்டாலும் சரி, நடக்காவிட்டாலும் நாம் அதை பற்றி வருத்தப்படுவதில்லை. சாஸ்திரப்படி நம்ம சொன்னோம், அப்படித்தான். அந்த அளவிலே பல நண்பர்கள் வரும் 2026ஆம் ஆண்டு தமிழகத்தில் யார் முக்கிய பதவிக்கு வருவார்கள் என்று கேட்டிருந்தார்கள். பல அரசியல் தலைவர்களை நாம் எடுக்க முடியாது, சிலர் மட்டும். அவர்களுடைய பிறந்த தேதியை நாம் கூகுளில் போய் எடுத்திருக்கிறோம். அது சரிதானா என்பது நமக்கு தெரியாது. அதில் கிடைத்த தகவல்களை மட்டும் சொல்கிற மாற்றம் கூட இருக்கலாம். அந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது முதலாவது திரு ஐயா பழனிசாமி அவர்களையும் திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்களையும் எடுத்துக்கொண்டால் அவர்கள் இருவருக்கும் இந்த ஆண்டு அவ்வளவு சிறந்த ஆண்டாக இருக்காது. ஏனென்றால் ஒருவருக்கு ஏழிலே சனி, ஒருவருக்கு ஏழரை சனி. ஸோ அந்த ரெண்டு பேருக்கும் வாய்ப்புகள் மிக மிக குறைவு. அடுத்து இருவரை எடுத்துக்கொள்வோம். திரு அண்ணாமலை அவர்கள், திரு விஜய் அவர்கள். இவர்கள் இருவருக்கும் நமக்கு கூகுளில் கிடைத்த பிறந்த தேதிப்படி இருவரும் 4ஆம் நம்பரில் பிறந்தவர்கள். இருவரும் கடகராசி. இது சரியா தவறா என்று எனக்கு தெரியாது. அதில் கிடைத்த அதுபடி நாம் எடுத்து வைத்திருக்கின்றோம். மேலும் மற்ற ஜோதிட அமைப்புகள் படி இவர்கள் இருவருக்கும் பொது வாழ்க்கை, அதாவது அரசியல் வாழ்க்கையில் முன்னேற்றம் கிடைப்பது சந்தேகமே. அதிர்ஷ்டம் மிகவும் குறைவு. அரசியல் வாழ்க்கையில் முன்னேற வாய்ப்புகள் மிகவும் கம்மி. மற்ற துறைகளில் இவர்கள் ஜொலிப்பதற்கு அதிகமான வாய்ப்புகள் உண்டு. ஆகவே நம்முடைய கணிப்படி இவர்களுக்கும் இந்த 2026ஆம் ஆண்டு என் கணிதப்படி 4ஆம் நம்பர் நல்ல நம்பர் தான். இருந்தாலும் இருவருக்கும் வாய்ப்புகள் குறைவுதான். அடுத்து திரு சீமான் அவர்கள் ஜாதகப்படி எண்கணிதப்படி அரசியலில் வர வாய்ப்பு உண்டு, அரசியலில் நீடிக்க வாய்ப்பு உண்டு. தற்போது அவருக்கு அவருடைய ராசிப்படி நமக்கு கிடைத்த தகவலின்படி எடுத்த டேட் ஆஃப் பர்த் படி அவருடைய ராசி விருச்சக ராசி. அதன்படி பார்த்தால் 2026ஆம் ஆண்டு அவருக்கும் வாய்ப்புகள் குறைவு. இதில் என்ன என்றால், மற்ற நால்வரும் இந்த அரசியலிலிருந்து ஒதுங்க வாய்ப்பு உண்டு. ஆனால் திரு சீமான் அவர்கள் தொடர்ந்து அரசியலில் நீடிப்பார் என்பதை நாம் உறுதியாக சொல்லலாம். அவர் வெற்றி பெறுகிறாரா இல்லையா, நேரம் எப்படி இருக்கிறது என்பது சரியில்லை. தற்போது 2026ஆம் ஆண்டு சரியில்லை. ஆனால் அவர் அரசியலில் நீடிப்பார். அதற்கடுத்து உயர் திரு முதல்வர் ஸ்டாலின் அவர்களையும் திரு உதயநிதி அவர்களுடைய ஜாதகத்தை பார்க்கும் பொழுது அவர்களுக்கு பொது வாழ்க்கையில், அதாவது அரசியலில் ஜொலிக்க மிக உயர்ந்த ஒரு அமைப்பு இருக்கின்றது. என்னை கேட்டால் ஸ்டாலினை விட உதயநிதி ஸ்டாலினுக்கு அதிக அளவில் வாய்ப்பு இருக்கின்றது. கிட்டத்தட்ட 4 ஆண்டுகளுக்கு முன்பு நாம் ஒரு யூடியூப் போட்டிருந்தோம். அதில் 2022 அந்த ரேஞ்சில் அப்போது டிசம்பர் மாதம் ஒரு முக்கிய பதவிக்கு வருவார். ஏன்னா அவருடைய அமைப்பு அப்படி இருக்கின்றது சொன்னால் அதேபடி டிசம்பர் மாதம் அவர் அமைச்சரானார். அது நமது இந்த யூடியூப் இதிலே இருக்கிறது, நீங்கள் பார்த்து கொள்ளலாம். ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் இதில் இப்போது தற்போதைய சமயத்தில் அரசியலில் மிக ஜொலிப்பதற்கான வாய்ப்பு திரு ஸ்டாலின் ஐயா திரு ஸ்டாலின் மற்றும் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்குத்தான். ஆகவே 2026ஆம் ஆண்டு இவர்கள்தான் தமிழக அரசியலில் மிக முக்கிய பங்கு வகிப்பார்கள் என்பதை நமக்கு கிடைத்த டேட் ஆஃப் பர்த் மற்றும் அந்த ஜாதக அமைப்புப்படி இங்கே கூறியுள்ளோம். இதில் நமக்கு எந்த கருத்து ஒரு பக்கம் சாய்கிறதோ அப்படியெல்லாம் இல்லை. ஜாதக ரீதியாக நாம் சொல்லியிருக்கோம். நடைமுறையில் எப்படி இருக்கிறது என்று பல விஷயங்கள் இருக்கின்றன. அதை பற்றி நாம் தெளிவாக சொல்லலாம். சில இதை சொல்லவும் முடியாது. ஆனால் ஜாதக ரீதியாக நமக்கு கிடைத்த பிறந்த நாள் மற்றும் ஜாதக அமைப்புப்படி வரும் 2026ஆம் ஆண்டு ஐயா திரு பழனிசாமி அவர்கள், ஐயா திரு பன்னீர்செல்வம் அவர்கள், திரு அண்ணாமலை அவர்கள், திரு விஜய் அவர்களுக்கு அரசியலிலிருந்து ஒதுங்குவதற்கான ஒரு வாய்ப்பு ஏற்படலாம். வாய்ப்பு மீன்ஸு ஒரு சூழ்நிலையில் அவர்கள் தள்ளப்படலாம். சீமான் அவர்கள் வெற்றி பெற முடியாது. ஆனால் அரசியலில் தொடர்ந்து நீடிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. அடுத்து இதில் 2026ஆம் ஆண்டு வெற்றி பெறுபவர்கள் ஐயா திரு ஸ்டாலின் அவர்களும் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் தான். உங்களுடைய கருத்து என்னவென்று எனக்கு தெரியாது. அப்படி உங்களுக்கு ஏதாவது வேற்று கருத்து, மாற்று கருத்து இருந்தால் கீழே கமெண்ட்ஸில் நீங்கள் குறிப்பிடவும். நன்றி, வணக்கம்.